பாபா, என்ன பாபா, வந்த வேலை முடிந்தும் இன்னும் புறப்படாமல் இருக்கிறாயே?
யாரப்பா நீ?
அது உனக்கு தேவையில்லாத கேள்வி. பாபா, ருத்ரவீணை பற்றிய ராகங்களை எல்லாம் தொகுத்து ஒரு நூலாக எழுதியிருக்கிறாயே, அது எங்கே?
எதற்காக இந்த அதட்டலான பேச்சும் அலட்சிய பாவமும்? அன்பாக பேசலாமே.
உன் வரையில் அது எனக்கு அனாவசியம். நான் ஒரு காபாலிகன், யந்திர மந்திர தந்திரங்கள் அறிந்தவன். இப்பொழுது அந்த ருத்ரவீணையையும் அடைந்து விட்டேன். அடுத்து அடைய வேண்டியது அந்த ராகமந்திர ஏடு ஒன்றுதான்.
உன் எந்திர மந்திர தந்திரத்துக்கும் ராகமந்திரம் மட்டும் வசப்படவில்லையா என்ன?
வீண் பேச்சு வேண்டாம். அந்த ஏட்டை கொடுத்துவிடு. உனக்கு உயிர் பிச்சை தருகிறேன். இல்லையேல்
வேண்டாம், அன்பில்லாமல் பேசாதே. அடுத்தவர் பொருளுக்கு குறிவைப்பது பாவம். அதிலும் அந்த ருத்ரவீணை இந்த ஊரின் சொத்து, உலகத்தின் சொத்து.
<laughs> இந்த உலகமே எனக்கு அடிமையாக வேண்டும். ஆகவே அந்த சொத்து எனக்கு கிடைப்பதில் பாதகம் ஒன்றுமில்லை. முதலில் அந்த ஏடு எங்கே? அதை கூறு.
அது சாஸ்திரிகளின் இல்லத்தில் சர்ப்ப காவலில் உள்ளது. உன்னால் அதை நெருங்க முடியாது.
அப்படியா? அதையும் பார்க்கிறேன். தகவலுக்கு மிக்க நன்றி. அதே சமயம் உன்னை விட்டு வைப்பதும் ஆபத்து.
ஐயோ பாபாஜி, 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 இது ஏன் இப்படி நடந்தது? தோடீஸ்வரா, இதென்ன சோதனை?
பதறாதீர்கள் சாஸ்திரிகளே, நடக்க வேண்டியதுதான் நடந்திருக்கிறது.
நீங்கள் எங்கு வந்தீர்கள்?
என்னவென்று சொல்வேன், எதை சொல்வேன்? ஐயோ, முதலில் உங்களை காப்பாற்றியாக வேண்டும். வாருங்கள், மருத்துவரிடம் செல்வோம்.
வேண்டாம், பயனில்லை. முதலில் உங்கள் இல்லத்திற்கு செல்லுங்கள்.
வேண்டாம், மருத்துவரிடம் செல்வோம், வாருங்கள்.
தாங்கள் தயவு செய்து நான் சொல்வதை கேளுங்கள். முதலில் உங்கள் இல்லத்திற்கு செல்லுங்கள். ஆ அந்த காபாலிகன் அங்குள்ள ராகமந்திர விலாசத்தை களவாட முயலுவான். அவனால் களவாட இயலாது. எனக்கு நேர்ந்த இந்த விபரீதத்தையும் அங்கு அவனால் தீண்டப்பட முடியாததையும் உங்கள் ருத்திரவீணை குறிப்பேட்டில் குறிப்பிடுங்கள்.
யார் அது? பாபாஜியை போல் தெரிகிறதே.
ஐயோ, தங்களை இந்த நிலையில் விட்டுவிட்டு நான் எப்படி செல்வேன்?
பாபாஜி, என்ன இது? என்ன ஆயிற்று உங்களுக்கு?
நல்ல நேரத்தில் வந்தீர்கள். இவருக்கு வைத்தியம் செய்ய வேண்டும். மருத்துவரிடம் அழைத்துச் செல்வோம்.
அப்படி என்றால் நவகிரக மாளிகைக்கு அழைத்துச் செல்வோம். வீரர்களே, சீக்கிரம் சீக்கிரம் தூக்குங்கள்.
வாருங்கள்.
யாரப்பா நீ?
எங்கே இருக்கிறது அந்த ராகமந்திர ஏடு? ஏதோ சர்பக்காவலில் இருக்கிறது, அப்படி இப்படி என்றானே அந்த பாபா, எங்கே அது?
மரியாதையாக பேசு. அந்த பாபா ஒரு மனித தெய்வம்.
ம், உன்னிடம் பேசுவது வீண். எங்கே அந்த ஏட்டுக்கட்டு? யார் நீ?
ஐயா, அவள் எங்கள் ஆத்து மாட்டுப் பெண். தயவு செய்து அவளை ஒன்றும் செய்து விடாதீர்கள். கர்ப்பவதி. வெகு நாட்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் கர்ப்பம் தரித்திருக்கிறாள்.
ஆ,
வேண்டாம், அதை தொடாதே. சர்ப்பம் உன்னை தீண்டிவிடும். தோடீஸ்வரா.
கபாலிகா, நீ எதற்காக இங்கு வந்தாய்? பாபாஜியை கொலை செய்ய பார்த்த உன்னை காணும் இடத்தில் கைது செய்ய திவான் உத்தரவிட்டிருக்கிறார். நீ நினைத்தாலும் இங்கிருந்து தப்பிக்க முடியாது. இந்த ஊரே உனக்கு எதிராக இருக்கிறது.
அப்படியா? இந்த ஊர் எனக்கு எதிராக இருக்கிறதா?
அதில் என்ன சந்தேகம்? அந்த வீரேந்திரனுடன் சேர்ந்து சிவன் சொத்தை அபகரித்தாயே, அதற்காக நீயும் தண்டிக்கப்பட வேண்டிய கள்வன்தான்.
வாயை மூடு. அந்த ருத்ரவீணை ஒன்றும் காசு மாலையோ கட்டி தங்கமோ அல்ல, ஆபரண அறையில் வைத்து பூட்டுவதற்கு. அது என் வசம் இருந்தால் எவ்வளவோ அற்புதங்களை சாதிப்பேன்.
அந்த அரிய இசை பொக்கிஷம் ஊருக்கு பயன்பட வேண்டும், உனக்கல்ல.
ஊர் ஊர் என்று ஊரையே மையமாக வைத்து பேசிக் கொண்டிருக்கிறாய். இந்த ஊரையே என்ன செய்கிறேன் பார். நடக்க இருப்பதை நீ கேள்விப்படும் பொழுது நான் எத்தனை பெரியவன் என்பது உனக்கு விளங்கிவிடும்.
நமஸ்காரம்.
வணக்கம் பட்டரே, இன்றைய பூஜையை தொடங்கவில்லையா?
மடப்பள்ளியில் பிரசாதங்கள் எல்லாம் தயாராக இருக்கின்றன. ஆனால் இறைவனுக்கு நைவேத்தியம் பண்ணத்தான் மனமே வரவில்லை. ருத்ரவீணை களவு போனதிலிருந்து மனது உடைந்து விட்டது.
இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இறைவனுக்கான பூஜையில் குறை வைக்கலாமா? நடத்துங்கள். பட்டரே, அருந்துவதற்கு கொஞ்சம் நீரெடுத்து வருகிறீர்களா?
சொல்லுங்கள். இதோ.
மேஷமூர்த்தி.
அந்த மேஷ ராசி யாருக்கோ அவன்தான் ருத்ரன்.
அப்போ இங்க யாருக்கு மேஷ ராசி?
என் ராசியும் அதுதான்.
இந்த ஆலயத்தின் சொத்தான ருத்ரவீணையுடன் ருத்ரன் இந்த சிவராத்திரிக்கு வருவான்.
அந்த ருத்ரன் தான் யாருன்னு தெரியல.
இடையில இருக்கிறது ரெண்டு நாள் பொறுத்திருந்தா தெரிஞ்சுட்டு போறது.
எந்த மனுஷனாலையும் மிருகத்தாலையும் எந்த ஜீவராசியாலையும் என்னை எதுவும் பண்ண முடியாது.
நீ எந்த பைரவ மூர்த்தியை உபாசிச்சு இந்த சித்திகளையெல்லாம் அடைஞ்சிருக்கியோ அதே பைரவர் நரனாவும் இல்லாம மிருகமாவும் இல்லாம உனக்காகவே அலைஞ்சிட்டு இருக்காரு. முடிஞ்சா தப்பிச்சு போ.
கவனமா இரு கணேசா, எல்லாத்தையும் வெற்றிகரமா முடிச்சுட்டு வரேன்.
அப்போ நீங்க தான் ருத்ரனா?
தோடிபுரத்துக்கு நானே நேர்ல போய் அங்க என்னதான் நடக்குதுன்னு பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன் சார்.
டேய் சுந்தரம், நான் உனக்கு போட்ட லெட்டருக்கு மரியாதை கொடுத்து நீ எங்க ஊருக்கு வந்திருக்க பாரு, அதுக்கு உனக்கு ரொம்ப நன்றி சொல்லணும்.
நான் தான் உனக்கு நன்றி சொல்லணும் ராஜசேகர். ஏன்னா இந்த விஷயம் மட்டும் இப்ப கிடைக்கலன்னு வை, சர்க்குலேஷனுக்கு என்ன பண்றதுன்னு மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்திருப்போம்.
சரி சரி, முதல்ல எங்க வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு மற்றதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம்.
ரெஸ்டா?
ஆ,
அதெல்லாம் வேணாம், முதல்ல அந்த வீணை இசையை கேட்கணும்.
அப்புறம்
அப்புறம் நீ லெட்டர்ல எழுதினிய ராணி பங்களா, அங்க போய் என்ன இருக்குன்னு பாத்துடணும். ஏன் இப்படி பாக்குற ராஜசேகர்?
பார்க்காம இது வரைக்கும் அந்த ராணி பங்களா பக்கம் எங்க ஊர்க்காரங்க யாருமே போனதில்லை. நீ என்னடானா ஏதோ பிக்னிக் ஸ்பாட்டுக்கு போகணும்னு நினைக்கிற மாதிரி பேசுற.
ஏன் போனா என்னாகும்?
ஆ, இத பார், நான் உன்னை இந்த ஊருக்கு கூப்பிட்டு இருக்கிறது பழைய குப்பையை கலர்றதுக்காக இல்லை. வர சிவராத்திரி அன்னைக்கு எங்க ஊர்ல எங்க கோவில்ல சில அதிசயங்கள் நடக்க போறதா ஊர்க்காரங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. இப்படிதான் முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்துதான். அதே மாதிரி தான் இப்பவும் நடக்குங்கிறது எங்க ஊர்க்காரங்க கருத்து. இதை நீ நல்லா கவனிச்சு உங்க பத்திரிக்கையில எழுது. அதை விட்டுட்டு ஏதோ ராணி பங்களா பக்கம் போறேன், அங்க போறேன், இங்க போறேன்னு சொல்லிக்கிட்டு எங்கேயாவது போய் தொலைஞ்சேன்னு வச்சுக்க, எங்க ஊர் கணேசனுக்கு நடந்த மாதிரி தான் உனக்கும் நடக்கும்.
யார் அந்த கணேசன்? என்னாச்சு அவருக்கு?
அதை ஏன்டா கேட்குற? கணேசன் எங்க ஊர் கர்ணத்தோட மகன். உன்ன மாதிரி தான் ருத்ரவீணை மேல அவனுக்கு ஒரு கியூரியாசிட்டி. அதை யார் வாசிக்கிறா, எங்க வாசிக்கிறான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டிருக்கான். என்ன நடந்ததுன்னே தெரியல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவனோட போனந்தான் எங்க ஊர் கென. வணக்கம். டேய் சுந்தரம், நான் உனக்கு சொல்லல, செத்து போன கணேசன் அவனோட அப்பா இவர் தான்.
ஆ, அப்படியா? அவர் முகத்தை பார்த்தா அவர் பையனை இழந்த சோகமே தெரியலையே.
உனக்கு ஏற்பட்ட சந்தேகம் தான் எனக்கும். உனக்கு லெட்டர் எழுதி போடுறதுக்கு காரணமே இவர் தான்.
அப்படியா?
சுந்தரம், கொஞ்ச நாளாவே இந்த ஊர்ல என்னென்னமோ நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு முடிவு சிவராத்திரி தான்.
சிவராத்திரிலாம் இருக்கட்டும், அந்த ருத்ரவீணை இசையை முதல்ல நான் கேட்கணும். அதுக்கு என்ன வழி?
இது என்ன டேப் ரெக்கார்டில் போடுற கேசட்டா நினைச்ச போது கேட்கறதுக்கு? அதுவா தானா காதுல விழுந்தாதான் உண்டு.
அது எப்படி சேகர், அதுவா தானா காதுல விழும்? யாராவது வாசிக்கணும்ல.
சுந்தரம், பாபான்னு ஒருத்தர் வாசிக்கிறதா தான் நாங்கெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலேயே யார் வாசிக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியாது.
பாபாவா? இது வரைக்கும் நீ அவரை பத்தி என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அவசியம் ஏற்படும் போது தானே சொல்ல முடியும்.
இன்னும் இந்த மாதிரி என்னென்ன அதிசயங்கள் இருக்கு இந்த ஊர்ல?
தோடிபுரம்னாலே அதிசயபுரம்னு தான் அர்த்தம். இல்லைன்னா சித்து வேலை தெரிஞ்ச உபாசகர் ஒருத்தர், அப்புறம் காசிலேருந்து அதே மாதிரி மாயாஜாலம் செய்யற பண்டிதர் ஒருத்தர்னு இப்படி எங்க ஊருக்கு வந்து எல்லாரும் டேரா போட முடியுமா? என்னடா நான் சொல்றத கேட்க கேட்க உனக்கு மலப்பா இருக்குல்ல?
ம், எனக்கு மலைப்பா மட்டும் இல்ல, செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்குன்னு புரியுது.
சரி, இப்ப நான் உனக்கு என்ன செய்யணும்?
ருத்ரேஸ்வர் உபாசகர்னு ரெண்டு பேரை பத்தி சொன்னல, அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்த்தாகணும்.
ம் ம் சரி, நான் ஒன்று அங்கே அழைச்சிட்டு போறேன். ஆனா ஒன்று, சிவராத்திரி நெருங்கிறதுனாலையும் ருத்ரன் வந்து ருத்ரவீணை வாசிக்க போறதுனாலையும் ஊர் ஒரே பரபரப்பா இருக்கு. அதனால ரொம்ப ஜாக்கிரதையா பார்த்து நடந்துக்க. சரி வா போலாம்.
ஈஸ்வர், உங்களை பார்க்க பிரஸ் ரிப்போர்ட்டர் ஒருத்தர் வந்திருக்காரு. இப்ப இருக்கிற நெருக்கடியான சூழ்நிலையில வேண்டான்னு நான் கூட அவரை தவிர்க்க பார்த்தேன். ஆனா அவர் போக மாட்டேன்னு பிடிவாதமா இருக்காரு.
அவரை வர சொல்.
ம்.
வணக்கம்.
ம்,
நீங்க தான் ருத்ரேஸ்வரா?
ஆமா. உங்களுக்கு என்ன வேணும்?
நான் திருமகள் பத்திரிகை ரிப்போர்ட்டர். நீங்க காசியை சேர்ந்த பண்டிதர்னு கேள்விப்பட்டேன். அங்கிருந்து இந்த தோடிபுரத்துக்கு எதுக்கு வந்திருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
அதை நான் எதுக்கு உங்களுக்கு சொல்லணும்?
அப்ப உங்களுக்கு காரணம் சொல்ல விருப்பம் இல்லை, அப்படித்தானே?
ஊருன்னு இருந்தால் நாலு பேர் வருவாங்க போவாங்க. அவங்க எல்லாரையும் கேள்வி கேட்கறதா உங்கள் வேலையா?
அஃப்கோர்ஸ், எனக்கு யார் மேல சந்தேகம் இருந்தாலும் உடனே போய் கேட்பேன். அதே சமயம் என்னோட லிமிட் என்னைக்கு நான் மீற மாட்டேன்.
என் மேலே உங்களுக்கு என்ன சந்தேகம்?
அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க, நிச்சயமா ஏதாவது முக்கியமான காரணம் இருக்கும் இல்லையா? அதோட இந்த தோடிபுரத்துல தான் ருத்ரவீணை இருக்கிறதா சொல்றாங்க, அதுக்காக கூட இருக்கலாம் இல்லையா? அது மட்டும் இல்லாம நீங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஊர்ல நடக்கக்கூடாதெல்லாம் நடக்கிறதா ஒரு பேச்சு இருக்கு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்னு தெரிஞ்சுக்கத்தான் உங்களையே கேட்டேன்.
உமக்கு ஆனாலும் தைரியம்தான். என் எதிர்க்க இது வரைக்கும் யாரும் இவ்வளோ துணிச்சலாக பேசினது கிடையாது. உனக்கு ஒரு சந்தர்ப்பம் தரேன், ஓடி போயிடு.
என்ன பண்டிதரே, பத்திரிகாரங்கிட்டே மிரட்டலா?
எப்படி வேணாலும் எடுத்துக்கோ. ஆனால் இனி ஒரு நிமிஷமும் நீ என் முன்னாடி நிற்கப்படாது.
அப்படியா? நின்னா என்ன செய்வீங்க? உங்க மாய மந்திரத்தால அப்படியே பொசிக்கிடுவீங்களோ?
ஈஸ்வர், கோவம் ரொம்ப ஆபத்தானது. இப்பதான் நம்ம ரொம்ப நிதானமா நடந்துக்கணும். அதே சமயம் ரொம்ப சரியாவும் நடந்துக்கணும்.
இல்லை மந்திரினி, இவன் ஒரு முடிவோட தான் வந்திருக்கான். இது அநேகமாக அந்த தாசியோட வேலையாக தான் இருக்கணும். தான் கையை விட்டு அந்த ராணி பங்களா போன உடனே அவ ஒரு சராசரி மனுஷியா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டா. அதுவும் சிவராத்திரி நெருங்கின்னு இருக்கிறதுனால என்னை பயம்புறுத்த தான் இவனை ஏவி விட்டுருக்கா. இவனை நான் சும்மா விட மாட்டேன்.
என்ன சொல்றீங்க?
அந்த கணேசன் கதி தான் இவனுக்கும்.
உன் பேர் என்ன?
சுந்தரம்.
சுந்தரம், இனி நீ என் அடிமை. ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிட்டா மட்டும் போதாது, நேரா இப்ப நீ சுடுகாட்டுக்கு போற.
சரி, அப்படியே செய்கிறேன்.
உனக்கான குழிய நீயே தோண்டுண்டு நான் கொடுக்க போற குழிய வாயில போட்டுண்டு படுத்துக்கோ. படுத்த பத்தாவது நிமிஷம் நீ பரலோகம் போய் சேர்ந்துடுவ.
உங்க உத்தரவு.
இந்தா இந்த குளிகையை புடி. நடுவுல இடியே விழுந்தாலும் நீ என்னோட வார்த்தையை மீறக்கூடாது. வாசல்ல மண் வெட்டி வச்சிருக்க, எடுத்துண்டு போ. போ, போய் செத்து ஒழி. இதுதான் ஏவி விட்ட அம்பை திருப்பி அனுப்புறதுங்கிறது.
ஈஸ்வர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நமக்கு இருக்கிறது வெறும் ரெண்டு நாள் தான். அதுக்குள்ள ஏன் இந்த மாதிரி விளையாட்டுலாம்?
நான் எங்க விளையாடினேன்? விட்டில் பூச்சி மாதிரி அவன் தான் என்னண்ட வந்து மாட்டின்டான்.
என்ன சுந்தரம், பார்த்து பேசிட்டியா? டேய் என்னாச்சுடா, பதில் பேசாம போற? ஏய் உனக்கு என்னாச்சு? கையில என்னடா மம்முட்டி, என்னடா இப்படி போற? ஏய் எங்கடா போற, பதில் சொல்லுடா. ஏய் சுந்தரம், சுந்தரம், ஏய் என்னாச்சுடா? காசி பண்டிதர் ஏதாவது சொன்னாரடா? ஏய் என்னடா பிரம்ம பிரம்ம பிடிச்ச மாதிரி இருக்க? ஏய் என்னாச்சுடா உனக்கு? சுந்தரம், இதுக்கு தான் கண்ட இடத்துக்கு போகாதேன்னு சொல்றது.
இந்தாப்பா,
சுந்தரம்.
உன் நண்பன் தானே அவன்.
ஆமாங்க.
இப்ப நீ நீ சொல்ல சொல்ல அவன் பாட்டுக்கு பேசாம போயிட்டே இருக்கானே, என்ன விஷயம்?
தெரியல சாமி. அந்த தோட்டத்து குடிசையில இருக்கிற காசி பண்டிதரை பார்க்க போனா வெளியில வந்ததும் இப்படி ஆயிட்டான்.
இவன் ஏன் அவரை பார்க்க போனான்?
அவன் ஒரு ஜேர்னலிஸ்ட் சாமி. நான் தான் லெட்டர் போட்டு அவனை இங்க வரவழைச்சேன். உங்களை கூட மீட் பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் சாமி. பேட்டி எடுக்க போனா அவனுக்கு என்னாச்சுன்னே தெரியல.
கவலைப்படாதப்பா, உன் ஃப்ரெண்டுக்கு ஒன்றும் ஆயிடாது. அவனுக்கு ஆயுசு கெட்டி. இல்லாட்டா இந்த நேரத்தை நான் இங்கே வந்திருக்க மாட்டேன் இல்லையா? சரி வா, அவன் என்ன செய்யறான்னு போய் பார்ப்போம் வா.
சாமி, அவன் போய்கிட்டே இருக்கான், எங்க போறானே தெரியலையே.
அவனை எதுக்கு இந்த ஊருக்கு வர சொல்லியிருந்தேன்?
சிவராத்திரி நெருங்கிக்கிட்டு இருக்கு. ருத்ரவீணை வர போறதாவும் ருத்ரன் வர போறதாவும் ஒரே பேச்சா இருக்கு.
ம், இதைத்தான் எல்லாரும் ஊர்ல பேசின்னு இருக்காளா இப்போ? ம்.
சாமி, அவன் மயானத்துக்குள்ள போறான்.